நண்பர்களே, பேச்சாளர்கள் பேசியதிலேயே எனக்கு ரொம்ப பிடித்தமானது என்னவென்று கேட்டால், சரியா பத்து நிமிஷம் முடிச்சுட்டாங்க. சாதாரணமா பேச்சாளர்களை முடிக்க மாட்டாங்க, முடிக்கவே மாட்டாங்க. இந்த காதல்ல பாத்தீங்கன்னா காதல்ல காதலையும் பேசிட்டு இருப்பாங்க, புறப்படலாமான்னு. இப்படியே ஊ கொட்டியே ஒரு பத்து நிமிஷம் ஆக்குவாங்க. அது மாதிரி இந்த பேச்சாளர்கள் அப்படிதான். இதை முடிக்கிறேன், முடிக்க போகிறேன், இதுதான் கடைசி கருத்து என்று சொல்லி முடித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரே ஒரு கருத்து, உங்களுக்காக ஒரு கருத்து, எனக்காக ஒரு கருத்து, வெளியில இருக்கவங்களுக்காக ஒரு கருத்து என்று இப்படி பேசியே நம்ம கா பத்து நிமிடம் கொடுத்தா இருபது நிமிடம் ஆக்குவார்கள். ஆனால் இவர்கள் மூன்று பேருமே பத்து பத்து நிமிடத்திலே முடித்து விட்டார்கள் என்பது மிக ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நண்பர்களே, பெண் உரிமை என்று சொன்னால் நாம் எடுத்த உடனேயே பாரதிக்கு நன்றி தெரிவித்து விடுவோம். ஆனால் நான் அதிலே கொஞ்சம் மாறுபட்டவன். பெண்ணுரிமை என்று சொன்னால் வேதநாயகம் பிள்ளைக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். மாயூர வேதநாயகம் பிள்ளைத்தான் முதல் முதலாக பெண்மதி மாலை என்ற ஒரு நூலையை எழுதினார். அடுத்ததாக நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜருக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தான் கல்வியை நமக்கு கொடுத்தார். அவர் கல்வி கொடுத்த காரணத்தினாலேதான் ஆண்களும் பெண்களுமாக படித்துவிட்டு இன்றைக்கு நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜருக்கு பின்னணியிலே இருந்து கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். ஆக இவர்களெல்லாம் நாம் நினைவுக்கு வர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் போட்டார். கல்வி வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் போட்டார். காமராஜ் அவர்கள் மதிய உணவு போட்டார் என்பது உண்மை. அந்த மதிய உணவை முதல் முதலாக போட்டது யார் என்று கேட்டால் நீதி கட்சியிலே தான் போட்டார்கள். ஆகவே பெண்களுக்காக ஒரு கல்வி நிலையத்தையே உருவாக்கி கொடுத்த பெருமை மாயூர வேதநாயகம் பிள்ளை அவர்களுக்கு உண்டு. அவரை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பின்னாலே தான் பாரதி எல்லாம் வருகின்றார். ஆக இந்த பெண் கல்வி என்பது இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. மூன்று பேரும் சொன்னாங்க, சங்க இலக்கியத்தை பற்றி சொன்னார்கள். சங்க காலத்திலே நாற்பத்தி நான்கு புலவர்கள் இருக்கிறார்கள். இவரோட பன்னெண்டு பேர் ஏன் குறைச்சாருன்னு தெரியல. நாற்பத்தி நான்கு பெண்பாற் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். நன்றாக கவிதை பாடியிருக்கிறார்கள். ஆனால் இவர் கூட கண்ணகியை பற்றியெல்லாம் சொன்னார். சங்க இலக்கியத்திலே ஒரு பாடல் உண்டு, வினையே ஆடவர்க்கு உயிரே.
கற்புடை மகளிர் கற்புடை மகளிர்.
தொல்காப்பியம்.
ஏங்க?
தொல்காப்பியம் தொல்காப்பியம்.
இல்ல இல்ல புறநானூறு. வினையே ஆடவர்க்கு உயிரே, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே. தொழில் செய்வது என்பது ஆடவனுடைய கடமை. அந்த கணவனை மனதுக்குள்ளே வைத்துக் கொண்டிருப்பதுதான் பெண்ணினுடைய கடமை என்று அன்றைக்கு சொல்லப்பட்டது. அப்படித்தான் அந்த காலம் இருக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில ஒளிக்கீற்றுகள் தான் இருக்க முடியுமே தவிர பெரிய ஒளி வெள்ளம் அந்த காலத்தில் வந்துவிட முடியாது. எப்படி வந்துட முடியும்? ஆரம்ப காலகட்டம், சமுதாயத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் அது வீர யுகம். அதையும் நான் கவனத்தில் வைக்க வேண்டும். அந்த காலம் என்பது ஒரு வீர யுகம். சேர சோழ பாண்டியர்களுக்கு இடையிலே போர் நடந்து கொண்டிருந்த யுகம். அந்த நேரத்திலே ஆண்களுக்குத்தான் பெருமை உண்டு. ஏனென்றால் உடல் வலிமை கொண்டவர் அவர்கள். அவர்களால் தான் போர்க்களத்துக்கு போக முடியும். பெண்ணுக்கு வீரம் இருந்திருக்கிறது. பெண்ணுக்கு வீரம் இல்லை என்றால் சொல்ல முடியாது, இருந்திருக்கிறது. எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய கணவனை போருக்கு அனுப்புகிற அளவுக்கு இருந்திருக்கிறது. புறநானூற்றிலே கூட நீங்கள் படித்திருக்கலாம். எம்மா உங்க பையன் எங்கன்னு கேக்குறான். சிற்றில் நற்றூன் பற்றி யாண்டுலன் உன் மகன் கேக்குறான். அவன் என்ன சொல்றான், அந்த அம்மா இது பார்ப்பா, இது புலி வளர்ந்த குகை, கல் அலை, கல் அலை, கல் அலைனா குகைன்னு அர்த்தம். என்ன அவன் யாண்டுலான்னு எனக்கு தெரியாது, ஆனா இந்த வயிறு இருக்க புலி வளர்ந்த குகை, போய்ப்பார் போர்க்களத்தில் இருப்பான்றான். இந்த அளவுக்கு வீரம் இருந்தது. இப்பெல்லாம் சொல்லுவாங்களா? தெருவுல சண்டை கடை உள்ள வந்து சேர்றா முதல்ல, அவனுங்க பாட்டு போட்டுக்குவானுங்க, நீ வேற மாட்டின்னு அவஸ்தைப்பட போற இல்லையா? ஆனா அந்த மன உரம் இருந்திருக்கிறது. அவர்கள் அந்த வீரயுகத்துக்கு தேவையான அளவிற்கு பெண்களை எல்லாம் பிள்ளைகளையும் கணவனையும் போர்க்களத்துக்கு அனுப்பிய அளவுக்கு வீரமிக்கவர்கள் என்பதை நம்மால் மறுக்கவே முடியாது. ஆனால் என்ன பெரிய முன்னேற்றம், அவர்கள் எந்த தொழில முன்னேற்றம் வந்திருக்கிறார்கள் யோசிச்சு பாருங்க. இந்த அம்மா கூட கண்ணகி கூட பிரச்சனைக்குரியதுதான். தன்னுடைய கற்பை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அந்த அம்மா மதுரை எரிச்சிருக்காங்க. பட்டாங்கில் யானுமோர் பத்தினியாகில் ஒட்டேன் அரசரோடு ஒழிப்பேன் மதுரையேனா. எதுக்காக? பட்டாங்கில் யானையோர் பத்தினியாகில், அதான் அந்த அம்மா நோக்காங்க. இல்லைன்னா யோசித்து பாருங்களேன், அதுல நியாயம் இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கும் கண்ணகிக்கும் வழக்கு, இதை பொதுமக்கள் என்ன பண்ணாங்க இல்லையா? சோ அதை ஒரு பெரிய முன்னேற்றமாக நம்ம கருத முடியாது. அந்த காலத்துல கற்பு இருந்திருக்கு, எல்லா காலத்திலும் கற்பு இருந்திருக்கு, இன்று வரை கற்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஒழுக்கம் என்பது எல்லா காலத்திலும் இருக்கும், ஒழுக்க மீறல்கள் எல்லா காலத்திலும் இருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. மனிதன் தானே, கொஞ்சம் சில தவறுகள் இருக்கணும். தவறுகளோடு சேர்ந்ததுதான் மனிதன். எல்லாரையுமே நம்ம நூத்துக்கு நூறு பரிசுத்தமா ஏத்துக்க முடியாது. அவர்களிடத்தில் இருக்கிற தவறுகளோடு சேர்த்துதான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த காலத்து கற்புன்னா அதெல்லாம் நடக்கும் நடைமுறைக்கு வருமா? தெய்வம் தொழால் கோயிலும் தொழுதெழுவால் பெய்யன பெய்யுமா? யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு நிக்க வச்சோமா பெய்ய சொல்லுமா மழைய அப்படின்னா பெய்யலன்னா சந்தேகப்பட முடியுமா? இது என்ன அது? அது வற்புறுத்தல். உயர்வு நவர்ச்சி அணியாக பேசியே பழக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். எதையும் உயர்வு நவர்ச்சி. காதலிக்கும் போது சொல்லுவாங்க, வானத்தையே வில்லாக வளைப்பேன், நீ போக முடியுமா அவனால சொல்லுங்க. அது மாதிரி மணலை கயிறாக திருப்பேன் முடியுமா? சும்மா அவளை சந்தோஷப்படுத்துறதுக்கு சொல்றது. அது மாதிரி உயர்வு நவர்ச்சி அணியாகவே சொல்லி பழக்கப்பட்டவர்கள். பாருங்க, சிலப்பதிகாரர்கிட்ட மணிமேகலையில கூட யாரும் சொன்னாங்க, ஒரு பெண், அவங்க மாமன் மகன், விசாகையார்னு பேர் அந்த பொண்ணு பேர், மாமன் மகன், அவனை கல்யாணம் பண்ணிக்கினாலாம். ஊர்ல இருக்கவன் சொன்னாலாம், அவ வீட்டுக்குள்ளேயே காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினான்னு சொல்லிட்டாங்களாம். இது என்ன தப்பா? அது இதுல என்னமா தப்பு இருக்கு? உடனே நான் கூட வாழ மாட்டேன், என்னுடைய கற்பை இவர்கள் வந்து கேவலப்படுத்திட்டாங்க, நீ நான் தனியாக இரு, நான் தனியாக இருக்கிறேன் சொல்லிட்டு அறுபது வயசுக்கு மேல வந்து சேர்றாங்களாம். இதை ஒத்துக்க முடியுமா? காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அம்மா அப்பா சொல்லிதான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு தானே அது. இப்படி இந்த இப்படிப்பட்ட கற்பு, தலை கற்பு, இடை கற்பு, கடை கற்பு, அப்படி கற்புல மூணு கற்பு. கணவன் செத்த உடனேயே கூப்பிடுறதை சேர்த்துட்டாலும் தலை கற்பான். இது என்ன நியாயம் அது?
பாரதி அதைத்தான் சொன்னான். பாரதி அதைத்தான் சொன்னான்.
என்னங்க
உடன்கட்டை ஏறாத.
கேளுங்க, அது என்ன கற்பு? அது அது தேவையா? இன்னைக்கு பாருங்க, இன்ற பாப்பர்ல பத்திரிகையில மாலை மலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நூத்தி இருபத்தி ஏழு ராணுவ அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல இருபத்தி நாலு பேர் பெண்கள். ஒரு கணவன் இறந்துட்டான்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? கலைஞர் பராசக்தி ஒரு வசனம் எழுதினார், தாலி அறுத்தவளுக்கு இட்லி கடைதானே தாசில் உத்தியோகம் எழுதினார். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை பெண்கள். அந்த ராணுவ வீரன் ஒருவர் இறந்து போனால் அந்த அவருடைய மனைவி இன்றைக்கு ராணுவத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாள். சேனா பிஸ்குன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி பேர். இன்றைக்கு மாலை மலர்ல அந்த செய்தி போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு ராணுவத்திலே பெண்கள் போய் சேர்ந்திருக்காங்க, போராடி இருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள் தேசத்திற்காக. அதெல்லாம் எவ்வளவு பெரிய முன்னேற்றம். இடைக்கால கற்பு, முத சங்க காலத்தை பத்தி பேசிட்டே இருக்கலாம், நேரம் கிடையாது. ஒரு ஒண்ணு ரெண்டு போறோம் கற்புக்கு. இந்த இடைக்காலத்துல இந்த திலகவதி யாருன்னு காரைக்கால் அம்மையாருன்னு ஒரு அம்மா, அந்தம்மா மாம்பழம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பழத்துல வந்து ஒண்ணு சாப்பிட்டுட்டு யாரோ ஒரு வரார், யாசகம் கேட்டு வராரு ஒருத்தர், ஒரு முனிவர் வராரு, கொடுத்துட்டாங்க. கணவன் வராரு, இந்த அம்மா வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்க, இன்னொரு பழம் கொடுன்றாரு. போய் கடவுள்கிட்ட கேக்குறாங்க, அந்த அம்மா கொடுக்குறாரு, எட்டுன்னு வந்து தராங்க. இது அந்த அம்மாவுடைய பக்தியை காட்டுது, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அந்த அம்மாக்கு அந்த அளவுக்கு பக்தி இருக்கு. அவர் சாப்பிட்டுட்டு இதோட ரொம்ப நல்லா இருக்கேன்னு அந்த அம்மா நடந்த கதையை சொல்றாருங்க. உடனே நான் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு போயிடுறாரு. அவரு போய் இன்னொரு திருமணத்தை பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த அம்மா திரும்ப போய் செம்ம பெரிய ஞானி ஆகி பாட்டெல்லாம் பாடுறாங்க. அது பன்னிரு திருமுறை எல்லாம் அந்த அம்மாவுடைய ஒரு ப பகுதி ஒண்ணு இருக்கு. அந்த அம்மா எலும்பு கூட மாதிரி பின்னால போறாங்க. ஐயா உன்னை பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் மறவாமை வேண்டும். இதே பொழப்புங்க நமக்கு. எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு அந்த தமிழ் இலக்கியம் படி. பிறந்தமா சந்தோஷமா இருந்தமான்னு இல்ல, பிறவாமை வேண்டும், இல்லை நான் மறவாமை வேண்டும், இதெல்லாம் வேலையா? அது இதுக்காக பிறந்த நாமா? அடுத்த முறை பிறக்காத பிறக்காதேன்னு பொறப்பிக்காத பொறப்பிக்காதேன்னு கடவுள்கிட்ட கேட்கறதுக்காக பிறந்த நம்ம. நீங்களே சொல்லுங்க. பிறவாமை வேண்டும், உன்னை மறவாமை வேண்டும். இவ்வளவு இவ்வளவு எவ்வளவு பேர் அதை எழுதி வச்சுட்டு இருக்காங்க. அதை துறவு, துறந்துரு, மகிழ்ச்சி அடையாத வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிகரமா வாழ, ஆணும் பெண்ணும் சேர்ந்து மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து குழந்தையை பெற்று மகிழ்ச்சிகரமா வாழ்வதுதான் வாழ்க்கை. அதை விட்டுட்டு நம்ம துறவு மேற்கொள்ள வேண்டும், பேராசை ஆசை கூடாது, எதுவுமே கூடாது, மணிமேகலை மாதிரி இருக்க வேண்டும் எப்படின்னா அது எனக்கு ஒன்றும் புரியவே புரியல எனக்கு. அது எதுக்கு நம்ம பிறந்து வந்தோன்றது தெரியல. நம்ம இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். சங்க இலக்கியம் நம்ம இலக்கியம் தான், அதுல மிக ஆழமான கருத்தெல்லாம் இருக்கு. ஆனாலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத கால சூழ்நிலையால் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களோட நிறைய இருக்கு. இடைக்காலத்தை பத்தி ஐயா காளமேகம் புலவரை பத்தி எல்லாம் சொன்னார், தனிப்பாடல் திரட்டை பத்தி எல்லாம் சொன்னார். தனிப்பாடல் திரட்டுல ஒரு பொண்ணு கேக்குறா பாருங்க ஒரு கேள்வி, என்ன அருமையான கேள்வி கேட்டா பாருங்க. வேண்டிய பொழுதெல்லாம் இன்பம் விளைவிக்கும் மாதரை தீண்டிய கையால் தீண்டாதே போட. பரத்தையர் தொடர்பு என்பது சங்க காலத்துல உண்டு, அது ஒரு வழக்கமாக வச்சிருக்கிற ஐயா கூட சொன்னாரு. கண்ணகி வந்து பீடுன்னு ஒரு வார்த்தை பேசுறாங்க, அது எல்லாமே சொல்றாங்க. ஆனால் அவன் ஒரு வார்த்தை மட்டும் பேசலங்க, பத்து வார்த்தை பேசுறாங்க. என்ன பேசுறான்? நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுல வந்து நாங்க வெளிநாட்டுக்கு போறோம், கோவலன் நானும் வெளிநாட்டுக்கு போறோம், அங்கே அவருக்கு ஒரு கெடுதல் நடை நடைபெறுகிறது, நான் அந்த மன்னனோடு மோதி வழக்காடி கொண்டிருக்கிறேன், பிறகு யாரும் நான் சொன்னால் ஆச்சரியப்படுவா, எப்படிப்பட்ட நல்லது, ஏதோ வானகம் போறது என்று அவ கனவு கனாத்திரங்க உரைத்த காதையிலேயே சொல்லிடுறான். புகார் காண்டத்துக்குள்ளேயே பத்து பதினஞ்சு வார்த்தையை பேசிடுறாவோ. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை தான் பல பேர் சொல்றாங்க, இல்ல பத்து பதினஞ்சு வார்த்தை பேசிடுறாவோ. ஆஹ் இப்படி அந்த பொண்ணு சொல்றா பாருங்க தனிப்பாடல் திரட்டுல. ஏன்னா சங்க காலத்துல வந்து பரத்தமைன்னு ஒண்ணு உண்டு, அதை நம்ம எதிர்த்த ஒரே புலவன் இவர் தாங்க, திருவள்ளுவர் தான். தொல்காப்பியம் எதிர்த்ததாங்க கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு வேடிக்கை தொல்காப்பியம், முன்னீர் வழக்கம் மகுடுவுக்கு இல்லை. அதான் கடல் கடந்து போற பழக்கம்ன்றது பெண்களுக்கே கிடையாது. இன்னைக்கு ஒத்துக்குவாங்களா யாராவது? என் பொண்ணு அமெரிக்கால இருக்கான்றாங்க, யார கேளு. நானும் ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பேன். நான் ஸ்டேட் பேங்க் மேனேஜரா இருக்கேன், இருந்தேன், இப்ப ஓய்வு பெற்றுட்டேன். எங்க ஸ்டேட் பேங்க் ஆட்கள் யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாருன்னா, நான் இப்பதான் அமெரிக்காவுக்கு போக போறேன்பா, என் பொண்ணு பிரசவத்துக்கு போயிருக்காப்பாங்க, பிரசவத்துக்கு போகணும்பா அப்படின்றான். அமெரிக்கால இருக்காங்க, அங்க இருக்காங்க, இங்க இருக்காங்க, என் பொண்ணு கூட பின்லாந்துல தான் இருக்கா. நான் இப்படி எங்க போனாலும் வெளிநாட்டுலதான் உட்கார்ந்து இருக்காங்க. முன்னீர் வழக்கம் மகுடுவுக்கு இல்லை, ஒத்துக்கல அவங்க மக்கள்லாம். தொல்காப்பியத்தை மூட்டை கட்டி வச்சுட்டாங்க, வச்சுக்கோமா உன் தொல்காப்பியத்தை நீயே பத்திரமா வச்சுக்கோ, இந்த காலத்தினுடைய முன்னேற்றம் என்பது நாங்கள் வெளிநாடுகளுக்கு கடந்து போய் கொண்டிருப்போம் என்று சொல்றாங்க. என்ன அது மாதிரி அந்த சங்க காலத்துல இந்த பரத்தமை ஒழுக்கம்னு வச்சிருந்தோம், போயிட்டு வந்துடலாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாதுன்னு. ஆனா இப்ப வந்த மனைவி கோச்சுக்குவாங்க. அப்ப ஒரு டெக்னிக், இந்த சிலப்பதிகாரத்துல தான் டெக்னிக் சொல்றான். என்னன்னா, ஆஹ் விருந்தோட வந்துருவானா, விருந்தினோட அழைச்சிட்டு வந்துருவானா. அப்ப விருந்தினோட வந்தா அந்த பொண்ணு சண்டை போட மாட்டான், விருந்தினரை பாக்கு நல்லா உபசரிச்சு அமைச்சிட்டு மறந்துடுவான் அப்படின்ற கணக்குல விருந்தினரோட வந்தான் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்ல. பல இடங்கள்ல விருந்தை நாம உபசரிச்சிருக்கோம், அதுல ஒண்ணும் சந்தேகமே கிடையாது. விருந்தினரை கண்ணை கூட சொல்றான், அந்த நரை என்னால் பேண முடியவில்லை, அறவோரை பேண முடியவில்லை, துறவோரை பேண முடியவில்லை, நீ பண்ண வேலையினால என்னால் எதுவுமே பண்ண முடியலங்கிறான். என்ன அப்படி விருந்தினரை பார்க்க. இப்ப விருந்தினரை வந்து நாம வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கோம். அதுவும் தொலைக்காட்சி பார்க்கும்போது வந்தா பார்த்துட்டே பேசிட்டு இருப்போம். வள்ளுவர் சொல்வார், செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்குன்னு. போயிட்டு விருந்து அமிச்சிட்டு யாருன்னா விருந்து வரமாட்டாங்களான்னு பார்த்துட்டு இருப்பாங்களாம். இப்ப நம்ம பாக்குறது மாதிரி கிடையாது. ஏன்னா அது கால சூழ்நிலை. என்ன அந்த காலத்தை இந்த காலத்தை நீ ஒப்பிடவே முடியாதுங்க. அது எவ்வளவு ஓய்வு எடுத்து ஓய்வுல உட்கார்ந்து இருந்தாங்க இல்லையா அவங்க. சரி, நான் சொன்ன அந்த பாட்டை சொல்லிடுறேன். சொல்றா பாருங்க, தனிப்பாடல் திரட்டுல ஒரு பொண்ணு சொல்றா, வேண்டிய பொழுதெல்லாம் இன்ப விளைவிக்கும் மாதரை தீண்டிய கையால் தீண்டாதே பாண்டியா முல்லை கதிபா mugam பார்த்து அகலென்று சொல்ல கடபவெல்லாம் சொல். தூரம் போய் நின்னுக்கோ, நீ என்ன சொல்லணுமோ அது என்கிட்ட சொல், mugam பார்த்துக்கோ, ஆனா கிட்ட மட்டும் வந்துடாத இல்லையா. ஆனா சங்க இலக்கியத்துல அப்படி இல்லை, அவர்கள் வந்து மறந்துடுவாங்க, அவனை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா இடைக்கால இலக்கியத்திலேயே அவங்க ஒத்துக்க மாட்டேன் அந்த பொண்ணு. இப்போ உதவுழும், நிச்சயமா உதவுழும். இப்ப கூட சொன்னாங்க, அடுப்படிக்கும் பெண், நான் கூட ஒரு வேடிக்கையா சொல்லுவேன், அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு இப்ப சொல்லி பாருங்க, சொன்னோன்னு தூக்கி அடுப்புல போட்டுருவாங்க. ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு பெண்கள் இன்றைக்கு படிக்கிற ஆர்வத்தை வைத்து விட்டார்கள். கல்வி என்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தாங்க வந்தது. பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுல கல்வி நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்க மறுக்கவே முடியாதுங்க. பெண்ணினுடைய முன்னேற்றம் என்பது இருபதாம் நூற்றாண்டில் தான் முன்னேற்றம்.
அது வந்து தவிர்க்கவே முடியாது. நீங்க யோசித்து பாருங்க, இப்ப என்னங்க மணி எட்டே கால், இவ்வளவு பெண்கள் உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த காலத்துல ஆறு மணி ஆனா வீட்டுக்குள்ள வந்துடணும். விளக்கு வைக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள வைக்கும். நானு செந்தமிழ் கல்லூரியில மதுரையில ஒரு க- பட்டிமன்றம் ப- இது கவியரங்கம் நடத்தினேன். சரியா ஒரு பெண் என்ன பண்ணாங்க, ஆறு மணி எழுந்து எழுந்தாங்க போறதுக்கு. நான் கூட கேட்டேன், நீ என்ன தேசிய கொடியா ஆறு மணி ஆனால் இறங்கி விட, இருந்துட்டு போமா நீ அப்படின்னு. அது மாதிரி இன்றைக்கு இருக்காங்க. பிபிஓல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு போறாங்க, தைரியமா போறாங்க. தவறுகள் நடக்கும் இல்லைன்னு சொல்ல.
நைட் ஃபுல்லா ஒர்க் பண்றாங்க. நைட் ஃபுல்லா ஒர்க் பண்றாங்க.
நைட் பூரா ஒர்க் பண்றாங்க சார். வீட்லயும் வேலை செய்யறாங்க, வெளியயும் வேலை செய்யறாங்க. நீங்க அதை பாருங்க, வீட்லயும் எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க. இவங்க சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க முதல்ல, ஐயா கூட சொன்னார் நினைக்கிறேன், நீங்க தான் ஆண்கள்லாம் வேலை செய்யறது இல்லைன்னு. அப்படிலாம் இப்போ இல்லைங்க, ஆண்களும் செய்யறாங்க.
நானே சான்று.
ஆமா ஆமாமா, உண்மைதாங்க. நானே சான்றுங்க. நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு முதல்ல டீ போட கத்துக்கினேன். இன்ன வரையும் நான் தான் டீ போடுறேன். ரசம் வைக்க கத்துக்கினேன். இன்ன வரையும் நான் தான் ரசம் வைக்கிறேன். நம்ம எல்லாம் என் போய் போய் கேட்டு பாருங்க, எங்க வீட்டுல நான் தான் ரசம் வைப்பேன். இதாங்க பண்ண முடியும். எவ்வளவு நேரம் நீங்க புத்தகம் படிப்பீங்க, எவ்வளவு நேரம் நீங்க டிவி பார்ப்பீங்க சொல்லுங்க. நீங்க வசதி வந்து மகிழ்ச்சின்னு மட்டும் நினைக்காதீங்க, அதுவே பல நேரம் சோர்வு கொடுத்துரும். டிவி பார்த்துட்டு இருக்கிறது, எங்கன்னா உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ஒரு பெரிய நல்லது கிடையாது. மொபைல் அதை பார்க்கணும், அதை தான் பார்க்கறதுன்னு இருக்கு. முடிச்சிடலாமா? ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்ப சொன்னாலும் நான் முடிச்சிருவேன். அது மாதிரி இன்றைக்கு பல பெண் பல இடங்கள்ல ஆண் பெண் இரண்டு பேருமே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுடைய ஆதிக்கம் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லா துறையிலும் பெண்களுடைய ஆதிக்கம் வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு மேனேஜரா இருந்தது ஒரு பெண் பேங்க்ல. நான் கிளார்க்கா இருக்கும்போது ஒரு பெண்மணி மேனேஜரா இருந்தாங்க. ரொம்ப ஸ்டைலா இங்கிலீஷ் பேசுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அம்மாவை. அந்த கஸ்டமர்ஸ் வந்து உட்காருவாங்க, அந்த கிரெடிட் அந்த கடன் வாங்குவதற்கு தொழிலுக்காக கால் மேல கால் போட்டுன்னு ரொம்ப அழகா பேசுவாங்க இங்கிலீஷ் அந்த அம்மா. அந்த ஒரு ஆளுமை அந்த அம்மா கிட்ட இருந்திருக்கு. ஏங்க
இல்ல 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 ஒண்ணும் இல்ல.
இல்ல ஆளுமை இருந்திருக்குங்க. இன்னைக்கும் பல பேர் எவ்வளவு நல்லா பேசுறாங்க. சாந்தா அவர்களெல்லாம் நான் வெள்ளி இலக்கிய மேடையில வந்து கம்பராமாயண நிகழ்ச்சிக்கு நம்ம நல்ல தீபம் தான் மூலமா சொல்லுவேன், நீ அந்த அம்மா போடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி அந்த அம்மா பேசுவாங்க. பல பேர் பாராட்டுவாங்க அந்த அம்மாவை. நிறைய பேர் நிறைய முறை பேசியிருக்காங்க. இதுதான் ஆளுமை பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு எவ்வளவோ அரசியல்ல இந்திரா காந்தி அம்மையார்ல இருந்து, ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து, தமிழிசை அம்மையார்ல இருந்து, கனிமொழி அவர்கள், மற்ற எல்லாருமே அவ்வளவு ஆளுமையோட இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவங்க ஆளுமையெல்லாம் ஒன்று எங்குமே இல்ல. ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான் அவன் சொன்னது சரி, இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது. பூமி அடிக்க சொல்லிட்டான், ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான். அவங்களுக்கு அவங்க கொஞ்சம் கூட இறக்கமே கிடையாது. அது இன்னும் சொல்ல போனா ஆண்களை மீறி போய்கொண்டே இருக்கிறார்கள். அவங்க இல்லாத துறையே இல்லை என்கின்ற அளவுக்கு எல்லா துறையிலும் போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி மிக பெரிய நிலையிலே பெண்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டியது சமூகத்தினுடைய கடமை. நாம ஒன்றும் பெண்களெல்லாம் தாழ்த்து இல்லைங்க. சமூகம் இப்படி இருன்னு ஆம்பளைக்கு சொல்லிச்சு, சமூகம் இப்படி இருன்னு பெண்களுக்கு சொல்லிச்சு, அவ்வளவுதான். ஆண்கள் ஆதிக்கம் எல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. சமூகம் நமக்கே சொல்லிச்சு. அதான் இங்கர் சார் சொன்னான், சமுதாயத்தினுடைய அடிமை ஆண், ஆணினுடைய அடிமை பெண்ணோ. என்ன காரணம்னா சமூகம் என்ன ஒரு சிலபஸை கொடுத்துடுச்சு, ஆணுனா இப்படிதான் இருக்கணும், பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும். இதை நம்ம உடைச்சி உடைக்கணும். ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். ஆனா பெண்களே இன்றைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். பெண்களுக்காக பல பேர் போராடி இருக்கிறார்கள். ராஜாராம் மோகன் ராம்ல இருந்து போராடி இருக்கிறார். வேதநாயகம் பிள்ளை போராடி இருக்கிறார். சாவித்திரி மகாதேவ பூலேன்னு ஒருத்தர் சாவு இல்ல அவர் அவர் பேர் மகாதேவ போலே, அந்த அம்மா பொண்ணு மனைவி பேர் சாவித்திரி பூலே. அவருடைய ஆதரவோடு தான் அந்த அம்மா சிறந்த கல்விமானாக விளங்கியிருக்கார். பல பேருக்கு கல்வி கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டிருந்தால் பாரதி இருக்கிறான், பாரதிதாசன் இருக்கிறான். கல்வி இல்லா பெண்கள் கலர் நிலம், அங்கே புல் விளையலாம், புதல்வர்கள் விளைவதில்லை. நாம் பாரதிதாசன். நான் கல்வி பெண்களுக்கு இருந்தாதான்டா வர முடியும்னா பெண்ணடிமை தீர் மட்டும் பேசும் திருநாட்டின் மண்ணடிமை தீர்தல் முயற்கும் வேணாம் பாரதிதாசன். அப்படி பெண்ணுடைய படுகிறார். தந்தை பெரியார் பண்ணியிருக்கிறார். ஆஹ் காமராஜ் அவர்கள் பண்ணியிருக்கார். முத்துலட்சுமி ரெட்டியார், முத்துலட்சுமி ரெட்டியாருக்கு முன்னால மூவாம்பூர் மூவாலூர் ராமாமிர்த அம்மையார், அந்த அம்மா தான் முத்துலட்சுமியை வழிகாட்டி பண்ணியிருக்காங்க. ஆனா இப்படி ஏராளமான பேர் இங்கே பாடுபட்டிருக்கிறார்கள். தலைவர் காமராஜ் பாடுபட்டிருக்காரு, அறிஞர் அண்ணா அவர்கள் பாடுபட்டிருக்காரு, கலைஞர் பாடுபட்டிருக்காரு. இப்படி எவ்வளவோ இந்த சத்துணவு கொடுத்த மக்கள் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மையார் இந்த சத்துணவு கொடுத்தெல்லாம் கல்வி தானேங்க. கல்வியில நீங்க தூக்கி விட்டுட்டீங்கன்னா அங்க மேல போய் நின்று விடுவார்கள். ஆக இன்றைக்கு பெண்கள் மிக உயர்ந்த நிலையில இருக்கிறார்கள், மேலும் உயர்வார்கள். ஒரு காலகட்டத்தில் ஆம்பளைங்க பார்த்து அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு பெண்கள் உயர்வார்கள். அது வர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.